சோர்ந்து காணப்படுகிறீர்களா? கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். ஏசாயா 40:31. சோர்ந்து காணப்படுகிறீர்களா? களைத்து போய்விட்டீர்களா? அப்படி என்றால் இன்று கர்த்தர் உங்களுடன் தான் தனிப்பட்ட வகையில் பேசிக்கொண்டிருக்கிறார். நமக்கு மனதிலே வைக்க வேண்டியது நான்கே எழுத்துக்களை கொண்ட வார்த்தை, ஆங்கில பதம் வெயிட், WAIT. காத்திருப்பதா? எதற்கு காத்திருப்பது? இப்படி யோசிக்கிறீர்களா? கர்த்தருக்கு காத்திருங்கள். அவர் சொல்லுகிறார், உங்களை பலனை புது பலனாக மாற்றிக்கொண்டிருக்கிறார், உங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார். எனவே வெற்றி நமக்கு நிச்சயம். அன்பின் பரம தகப்பனே, சோர்ந்து காணப்படும் போது ஆண்டவரே உமக்கு காத்திருக்க எங்களுக்கு பழக்கம் கொடுங்கள். ஆண்டவரே, எங்களை பழக்குவீங்கள். உமக்கு காத்திருக்கும் போது நீர் எங்களுக்கு புது பலன் கொடுத்து எங்களுக்கு வெற்றியை கொடுக்கிறீர். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஆமேன்.